அதிகம் இப்படி சாதனைக்கு மேல் சாதனை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த சாதனைகள் சாதாரணமாக செஞ்சிட்டு மேலே பாம்பு கீழே நரிகள் மேலே பாம்பு கீழே நரிகள் குதித்தால் அகழி ஓடினால் தடுப்பு சுவர்கள் இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு மறுபக்கம் ஆளுநர் இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடினு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது இதெல்லாம் இதெல்லாம் ஸ்டாலின் என்ற தனி மனிதனுடைய சாதனைகள் அல்ல என்னுடைய அமைச்சரவை அதிகாரிகள் அவருடைய கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச பலன் எல்லாத்திலையும் என்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவன் நான் இது கட்சியின் ஒரு கட்சியினுடைய அரசல்ல ஒரு கொள்கையினுடைய அரசுன்னு நான் குறிப்பிட்டேன் அப்படித்தான் செயல்பட்டு வரோம் இதுவரை இருந்த அரசுகளை காமராஜர் அரசு அண்ணா அரசு கலைஞர் அரசு எம்ஜிஆர் அரசுன்னு சொல்றது வழக்கம் அந்த வரிசையில் இதனை ஸ்டாலின் அரசு சொல்லிக்கொள்ளாம திராவிட மாடல் அரசுன்னு நான் குறிப்பிட்டேன் ஆட்சி அல்ல ஒரு தத்துவத்தின் ஆட்சி என்பது அடையாளமாக திராவிட மாடல் அரசு சொன்ன என்னை பொறுத்த வரைக்கும் கொள்கையும் இயக்கமும் தான் முன்னிலை பெறணும் வலிமை பெறணும் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாடே சமத்துவபுரம் ஆகணும்னு திராவிட கொள்கை நெஞ்சிலேந்தி இலக்குகளை நிர்ணயித்து திட்டங்களை தீட்டுகிறோம் நம்மளோட தமிழ் சமூகம் சிந்தனையால் பண்பாட்டால் பழக்க விளக்கங்களால் உயர்வடையணும் ஏற்றத்தாழ்வற்ற மனித உரிமையை சமூகமாக வளரணும் சுயமரியாதை சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் மதச்சார்பின்மை கூட்டாட்சி கருத்தியல் அதிக அதிகாரங்களை கொண்ட மாநிலங்கள் அதுக்காகத்தான் உழைக்கிறோம் கடந்த மார்ச் பதினாலு அன்று நிதிநிலை அறிக்கையும் பதினைந்தாம் நாள் வேளாண் நிதிநிலை அறிக்கையும் தாக்கல் செஞ்சோம் அதைத் தொடர்ந்து நம்முடைய அவை முன்னவர் மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவருடைய நீர்வளத்துறையோட மானியக் கோரிக்கை தொடங்கி வரிசையா ஏப்ரல் மாதம் முழுக்க துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் என்னுடைய துறைகள் சார்பிலான மானிய கோரிக்கைகளை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அந்த துறைகள் சார்புல பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க விவாதங்களுக்கு பதிலளித்து பேசப்போ கூட பல்வேறு அறிவிப்புகளை செஞ்சிருக்கிறாங்க இதெல்லாம் அறிவிப்புகள் மட்டும் இல்ல தமிழ்நாட்டின் வளர்ச்சி பதைக்கான மயில்கற்கள் யார் சிறப்பா செயல்படுதுன்னு ஒவ்வொரு துறைக்கடையிலும் போட்டி போட்டு கொண்டு செயல்படுறாங்க ஒவ்வொரு துறையும் வெல்லும் துறையா செயல்பட்டு வர்றதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள் அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு குறிப்பிட்டு திட்டங்களை தீட்டியிருக்கிறோம் இருக்கிறோம் ஏப்ரல் மாதம் முழுக்க தமிழ்நாட்டுக்கு ஏற்றமளிக்கிற மாதமா அமைஞ்சதுனால மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் நான் இருக்கேன் அமைச்சர் ஒரு மக்கள் இந்த மாமண்டத்தில் பேசும்போது தமிழ்நாடு எந்தெந்த வகைகள் எல்லாம் வளர்ந்துருக்கு அவங்களுடைய துறைகள் எவ்வளவு வளர்ந்திருக்குன்னு பெருமையோடு குறிப்பிட்டு பேசினாங்க அவங்க எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த அவையை மாண்பு தவறாமல் கண்ணியத்துடன் கட்டுக்கோப்பாகவும் மக்களாட்சி கிழக்கணும் சொல்லும் வகையில் வழி நடத்திய மாண்மிகு பேரவைத் தலைவர்களுக்கும் மாண்புமிகு பேரவை துணை துணைத் தலைவர்களுக்கும் இந்த மாமன்றத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மிகு பேரவைத் தலைவர்களே அமைச்சர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது உங்கள் துறையை வளர்த்தெடுத்ததுக்கு உங்களுடைய திறமை காரணமாக இருந்தாலும் இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு அதுதான் மாநிலத்தினுடைய அமைதி அது என்னுடைய துறையான காவல்துறையில் தான் வருது ஏன்னா ஏன்னா அமைதியான மாநிலத்தில் தான் தொழில் வளரும் தொழிற்சாலைகள் வரும் கல்வி மேம்பாடும் பெண்களும் இளைஞர்களும் முன்னேற்றம் காண்பார்கள் விளையாட்டுத்துறை மேம்படும் உற்பத்தி ஏற்றுமதியும் அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகள் வருவார்கள் கோயில்கள் தழைக்கும் தமிழ்நாட்டில் நிலவும் இந்த அமைதிக்கு காரணம் என்னுடைய துறையான காவல்துறை சட்டம் ஒழுங்கை முறையாக பேணி இந்த சாதனைகளுக்கு அடித்தளமிட்ட காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் நானும் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் என்றும் நன்றி கூறியவர்கள் சட்டம் ஒழுங்கு சீராகவும் தமிழ்நாடு அமைதி அமைதிமிகு மாநிலமாக இருக்கிறதுனால தான் பெரிய அளவிலான சாதி சண்டைகளோ மத கலவரங்களோ பெரிய கலவரங்களோ வன்முறைகளோ இல்லை கலவரங்களை தூண்டலாம்னு சில நினைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களை அதை முறியடிச்சிருந்தாங்க இதெல்லாம் நடந்தாதான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு புழுதி வாரி தூற்ற முடியும் மொத்தத்துல சட்டம் கல் விழாதான்னு துடிக்கிறவங்க ஆசையில மண் தான் விழுந்திருக்கு நான் என்ன சொல்றேன் குற்ற சம்பவம் நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க ஏதாவது ஒரு சில இடத்துல குறைவா சில தவறுகள் நடந்ததால் கூட அதை சுட்டி காட்டப்பட்டா உடனடியா அதை திருத்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பிடிவாதமாக இருக்கிறவன் இல்லைன்னா மக்களாட்சியில் எல்லோருடைய கருத்துக்களையும் கவனிச்சு ஆராய்ந்து சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறவன்னா உள்நோக்கத்தோட அரசியல் ஆதாயத்துக்காக தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுகிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன் இது மணிப்பூர் அல்ல இது காஷ்மீர் அல்ல உத்தரப்பிரதேச கும்பமேளா மரணங்கள் இங்க நடக்கல இது தமிழ்நாடு பேரவைத் தலைவர் காவல்துறையை நவீனப்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து எப்படியெல்லாம் எடுக்கப்பட்டு வருதுன்னு நேற்றைய தினம் நான் பல்வேறு நேரங்களில் குறுக்கிட்டு பேசுகிற போது பதிலளித்து பேசுகிற போது தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன் எனவே அதைப் பற்றி அதிகம் பேச வேண்டிய அவசியம்